பாசிசம் பாயாசம் கட்சின்னு சொல்லுவாங்க. பாசிசம் தான் பாஜக, பாயாசம்னா நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம், இது போன்ற கட்சிகள் வந்து மறைமுகமாக திராவிட கட்சிகளை அப்புறப்படுத்த வேண்டும், திராவிட கொள்கையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று முகமூடி அணிந்து கொண்டு பல பேர் முன்னோக்கி வராங்க.
இல்ல, நீங்க இந்த விஷயத்த ரொம்ப சௌகரியமா திசை திருப்புறீங்க.
ரொம்ப ஜாஸ்தி பேசிக்கிருந்த நெத்தி சவரி இடிஞ்சு கீழே விழுந்துரும்.
கரடிபுத்தூர்னு ஒரு நிலம், அங்க தலித் மக்கள் நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து இருக்கிற ஒரு பகுதி அது.
7 வருடங்களா ஏன் போராடல?
ஐயோ, சனியன் சடவோட ஆரம்பிச்சிருச்சே. நீ பொட்டு வச்சு பூ வைக்காம போகாதையா.
ஒரு அறிவுபூர்வமா பேசுங்க.
உங்களுக்கு அறிவுபூர்வம் இல்லையா? உங்களுக்கு அறிவே இல்லையா? பட்டா வேணும், அதானே கேட்டேன். பட்டா வாங்கி கொடுத்தீங்களா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான்.
யாரு நீ நேர்மையான ஒரு பத்திரிகையாளன் தானே, நீ சங்கி இல்ல.
பட்டா வாங்கி கொடுத்தீங்களா அந்த மக்களுக்கு?
அப்ப நீங்க என்கிட்ட இந்த கேள்விகள் எப்படி எதிர்க்கணும்னா, கோபி, அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது கேள்விகளை நீங்க.
ஆமா கோபி, கோபி நீங்க என்னென்ன பிரச்சனை பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு கேட்கணும்.
ஜனநாயக
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன?
தமிழ்நாடு முழுவதும் ரோடு இல்லாத கிராமங்கள் இன்னும் இருக்குது, அங்கெல்லாம் போய் ரோடு போடுங்க. போய்
முதல்ல நீங்க அங்க இருங்க.
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
நீங்க மட்டும் சொகுசா வாழ்வீங்க, கிராமத்து மக்கள் எதுவுமே நடக்கக்கூடாது. உங்களுக்கு கார் வேணும், பங்களா வேணும், பிளைட் வேணும், எல்லாம்
நாங்க கிராமத்துல தாங்க கேக்குறோம். எந்த கிராமத்துல
அங்க போய் இருங்க போங்க. எதுக்கு சென்னையில வந்து நிக்கிறீங்க?
போடா, நீ பஞ்சாயத்துல வந்து கிழிச்ச போ. போடா, போடா, போடா.
எல்லா வசதியும் பயன்படுத்துங்க, அங்க மக்கள் பயன்படுத்த கூடாது. நீங்க கார்ப்பரேட் கம்பெனி எதுக்கு மாதிரி எதிர்ப்பீங்களா? பணம் வாங்குற மாதிரி வாங்கிடுவீங்களா? நாங்க பாத்துட்டு உட்காந்துக்கணுமா? நாங்க முட்டாளா?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா? இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா.
கார்ப்பரேட் கம்பெனி எதுக்கு எதிர்த்து? எத்தனை கம்பெனி இருந்துச்சு? என்ன கிழிச்சுங்க?
அந்த இடத்துக்கு நாங்க போராடி இருக்கிறோம். நான் சொன்ன நான் காதுல விழுந்ததே இல்லையா?
என் காதுல விழுந்துச்சு. என்ன கிழிச்சுங்கன்னு கேட்டால்தான்.
எதுக்குங்க அதான் சர்வத்தையும் அடக்கிட்டீங்க, மறுபடியும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் மாதிரி எதுக்கு பெல்ட் எல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்கீங்க?
நீ தான் சங்கி.
நான் சங்கியா?
ஆமா. காசு எவ்வளவு வாங்கின நீங்க?
நீங்க வாங்குனீங்க 5 லட்சம். தொல் thirumavalavan தவிர்த்து நாம் தமிழர் கட்சி சீமானே
நீயா
எல்லா பிரச்சனையும் பேசுவாரு. கார்பரேட் கம்பெனி தான் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, பெட்டி கொடுத்தா சைன் தருவாங்க.
நாய இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி எல்லாம் இதுதான் பண்றாங்க. இதே மாதிரி தான் நீங்க பண்றீங்க. நீங்க மாவட்ட செயலாளர் இருக்கும்போது இதை பத்தி பேசவே இல்லை, சைலண்டா இருந்தீங்க.
ஐயா, சூடா செலவு வந்துட்டு இருக்கு. ஆஹா, மாப்பிள பிள்ளைடன் மூத்தரம் பெஞ்சுட்டு இருக்கு.
யூரின் மட்டும் இல்ல, மோஷனே போயிருப்பான்.
100 பேரை சேர்த்துட்டு ஊரை ஏமாத்திட்டு மக்களை ஏமாத்திட்டு நான் பெரியார் எதிர்க்க திராவிட எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு பாஜக இந்துத்துவ கைக்குலியா செயல்பட்டு நீங்க பேசுறீங்களா?
போராட்டம் 100 பேர் தான் போய் சேர்ப்பாங்க. நான் 100 பேரை சேர்த்துட்டு போராடுறேன்.
நீங்க thirumavalavan சங்கடப்படுத்துறீங்க, கலங்கப்படுத்துறீங்க.
யாரு நீங்க thirumavalavan மேனேஜரா?
அவர் மதிக்கக்கூடிய பத்திரிகாரர், உங்களை மாதிரி இல்ல, கைக்கூலி இல்ல.
உனக்கு யாரு? அது thirumavalavan தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. நீங்க சொல்லக்கூடாது.
உருக்க பேசாரா என் கோழி குஞ்சு உருக்க பேசாரா?
யாரு
என்ன சூழ்நிலை தமிழகத்துல? திராவிட மண்ணு பெரியார் மண்ணு அழிக்கலன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி பாஜக பல முகமூடியில வந்திருக்கிறாங்க. அதுக்கு துணையா நீங்க நிக்கிறீங்க.
நீங்க பிரெஞ்சு யூஸ் பண்ணுவீங்க, இங்கிலீஷ் யூஸ் பண்ணுவீங்க, தெலுங்கு யூஸ் பண்ணுவீங்க, தமிழ் யூஸ் பண்ணுவீங்க, எல்லாம். அப்ப ஹிந்தி யூஸ் பண்ணலாம். அப்ப ஹிந்தி மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க?
என்னையா கூத்து உங்களுக்கு நடக்குது அரசியல்? தமிழகத்துல மக்களை முட்டாள் நினைச்சிட்டீங்களா?
இல்ல,
ஒரு வடநாட்டு பெரியவர் என்னிடத்தில் மிகுந்த என்னை பாராட்டி விட்டு சொன்னார், நீங்கள் முயற்சி செய்தால் 3 மாதத்தில் இந்தியை படித்து விடலாம் என்றார். நான் ஒப்புக்கொண்ட ராமாமையா 3 மாதத்தில் படித்து விடலாம் என்று. என்ன என்றார். அதற்கு மேலே படிப்பதற்கு அந்த மொழியில என்ன இருக்கிறது?
வேங்க வயலை பற்றி பேசாத நீ, வேங்க வயலை பற்றி பேசாத நீ.
வேங்க வயல போனீங்களா? நீங்க வேங்க வயலுக்கு போனீங்களா?
யாரு தெரியுமா?
போல நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, தெரியும்.
தெரியுமான்னு கேக்குறேன்.
நீங்க வேங்க வயல் எட்டி பார்க்கல, நீங்க அந்த பக்கமே போல.
யாரு?
நீங்க திசை திருப்பாதீங்க.
ஏங்க யாரு?
வேங்க வயலுக்கு ஏன் போல? ஏன் போல வேங்க வயலுக்கு?
அந்த வீட்டுல மாட்டின மாதிரி இங்கேயும் தனியா மாட்டிட்டடா பட்டு கொஞ்சம்.
ஏன் போனோம்?
தலித் மக்களுக்காக பேச, தலித் மக்கள் பேச சொல்றீங்க, ஏன் போல வேங்க வயலுக்கு?
ஏங்க இதெல்லாம் இப்படி பேசக்கூடாது.
பாதிக்கப்பட்ட இடத்துக்கு எங்க போல?
குவாலிட்டி அதாவது அதான் நீ ஒரு
வேங்கைவயல் பேச உங்க அருகதையில திராணியில உங்களுக்கு எதுக்கு பேசுறீங்க வேங்கைவயல் பத்தி? அந்த மக்களுக்காக பேசாம போயிருக்கணும். நீங்க போனீங்களா?
கெச்சு சேகருக்குல்ல சௌந்தரு சௌந்தரு உனக்கு தான்.
ஒரு அதானியினுடைய கைக்கூலிக்காக நீ பேசி உட்காந்துக்கிற.
அதானிட்ட கை நீட்டி வாங்கின கைக்கூலி நீங்க தான்.
அதானி தானே பிஜேபி சப்போர்ட்டடு.
மாசத்துக்கு 5 லட்சம்
நானும் டூ போட்டுக்கிட்டு ஊரே ஏமாத்திட்டு இருக்க மாதிரி நீ யார்ட்ட உன் வேலையை காட்டுற? வேற மாதிரி ஆயிப்போ. உண்மையை சொல்லி முடியாத.
மதிவதனி ஏன் எதிர்த்தீங்க?
நீ யார் அதை கேட்கறது?
உங்க சோத்துல மண்ணலியா போட்டாங்க. உங்களுக்கு துப்பு திராணிச்சுன்னா இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பத்தி பேசணும், சம்பந்தப்பட்ட அமைச்சரை பத்தி பேசணும். மதுவதினி பத்தி எதுக்கு பேசுறீங்க? மதுவதினி பேர் இந்துத்துவவாதிகள் மூத்திரம் பெய்வாங்க.
நான் தான் உன்னை
உங்களுக்கு ஏன் பிரச்சனை? உங்களுக்கு என்ன பயம்?
போற போக்க பார்த்தா எனக்கு ஒண்ணுக்குல இருந்து எல்லாம் வந்துரும் போல இருக்கு. இப்படியா வந்து வெண்டத்துக்கு வேணான்னு.
நிர்மலா சீதாராமன் யாரு இருக்கு அப்போ?
பாஜக இந்துத்துவவாதி நிர்மலா சீதாராமன் யாரு உங்களுக்கு?
அசிங்கமா இருக்கா? வாங்கின பணம் வெளியே தெரிஞ்சு போச்சா?
ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்தராயிரம் மணி.
டேய் பாத்துடா.
அம்மா
அப்பாவி மக்கள் பலிகடா பயன்படுத்தி விட்டு கார்பரேட் கம்பெனி பணம் வாங்குறதுக்கு நீங்க செயல்படுறீங்க.
இப்போ நாங்கள் அந்த ஊருக்கு போயின்னுக்கிறேன், சரியா? தைரியங்கதா?
ஏன் ரவுடியா நீ தைரியமா இருக்கான்னு கேட்கறது?
ஏன்னா நீ வர.
சரி, வீட்டு அட்ரஸ் சொல்லு.
வீட்டை எதுக்கு நான் கேட்கிறேன்? ரேஷன் கடை தரப்போற வீட்டை கேட்கிறேன். நீ போடா, வாடா, நீ வாடா.
டேய், வீட்டுல ஃபைட் பண்ணுவோம், அட்ரஸ் சொல்லு.
எல்லாம் ரவுடிங்களே வச்சிருக்கிறீங்களா? ராஜா கண்ணா, RSS காரன்ட்ட பணம் வாங்கி படம் எடுத்த கதையெல்லாம் உனக்கு தெரியும். டாக்குமெண்டோட ரிலீஸ் பண்றேன்னா இல கணேசனை பார்த்தது, அண்ணாமலையை பார்த்தது எல்லாம் வெளியிடுறேன்.
ஏன் அடிச்சுக்கிற?
ஏன் செருப்படுத்து என்ன அடிச்சுக்கிட்ட?
ஆதவ அர்ஜுனாவை பார்த்துட்டோம், உங்களையும் பார்த்துட்டோம். thirumavalavan மயிறு கூட பிடுங்க முடியாது யாராலையும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும். டெல்லியில ஆட்சி இருந்தா தடை விதிக்க முடியுமா? ஒண்ணு மட்டும் நீங்க எழுதி வச்சுக் கொள்ளுங்கள், முஸ்லீம் கிட்ட விளையாடுற மாதிரி தலித்துகள்கிட்ட விளையாட முடியாது. முஸ்லீம்களை நான் குறைத்து மதிப்பிடல, முஸ்லீம் சமூகத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவங்க ஸ்ட்ராட்டஜி அது. யாரு? சங்கிகளின், சனாதன சங்கிகள்.
அம்பேத்கர் வாழ்க, ஜெய் பீம் ஜெய் புத்தன் போட்டு போற இயக்கம் நினைச்சிட்டு இருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பருப்பை எடுத்துருவோம்.
நீங்க சொல்றீங்க கருப்பு சட்டை என்பது தமிழர்களுடைய போர்க்குடியில சொல்லப்படுற ஒரு நிறம். இப்ப நான் சண்டைக்கு போறேன், நான் போருக்கு போறேன், கரிவேஷம் போட்டு தான் நான் போவேன்.
சிவப்பு மஞ்சள் ஏன்னு உங்களுக்கு தெரியும். நாங்க போர் மரபினர். எங்களுக்கு ஏறும் போரும் எங்களுக்கு தொழில். அதனால் போருக்கு போகும்போது மஞ்சள் ஆடை உடுத்தி தான் போவோம். போகும்போது மஞ்சள் ஆடை உடுத்தி தான் போவோம். அதனால் போருக்கு போகும்போது மஞ்சள் ஆடை உடுத்தி தான் போவோம்.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.